அண்மையில் வந்து ஒரு விடயத்தை வந்து கதைச்சிருந்தேன்னா, அந்த காசு மடித்தல் திருடுறதுல ஒரு புதுவித நுட்பம். அந்த நுட்பம் வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு கடையில் போய் அந்த கடையில் வந்து ஒரு காசை கையில் எடுத்து காட்டி அந்த காசை கொடுக்கறது இல்லை, கொடுக்குற மாதிரி கொடுத்து அவைகளுக்கு வந்து காசை வேண்டின மாதிரி ஒரு உணர்வை ஏற்படுத்தி டக்குன்னு அந்த கவுண்டரில் நிற்கிறவர் தானாகவே மிச்ச காசை எடுத்து கொடுக்குற ஒரு சிஸ்டம். இதை வித்தைன்னு சொல்லலாம். அந்த அவற்றை மைண்டை சரியாக தெரிஞ்சு கொண்டு அவர் காசை வேண்ட முற்படுறாருன்னா அதுக்கு இடையில ஒரு கதை ஒன்று கொடுக்குறது. அவர் கதை கேட்குற இதை கேட்குற கேட்கல அவர் வந்து ஏதோ வேண்டின மாதிரி உணர்வில். அப்போ இந்த சம்பவத்தை பற்றி ஒரு பதிவு ஒன்று செய்து போட்டிருந்தோம்னா, அப்போ வெளிநாட்டில் தம்பி இதெல்லாம் இங்கே இப்போ தான் அறிமுகமாகுது. 94ஆம் ஆண்டே இது வெளிநாட்டில் ஆரம்பிச்சிட்டாங்க. வெளிநாட்டுக்கார வெள்ளக்காரன் தான் முத முத இதை கண்டுபிடிச்சது செய்ததுன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த ஒரு வீடியோவும் அந்த ஒரு கடையில் இப்போ அண்மையில் வந்து நடந்த சம்பவமாக, வெளிநாட்டில் நடந்த சம்பவமாக ஒரு அண்ணா ஒரு வீடியோ ஒன்று அனுப்பியிருந்தார். அதில் வந்து துல்லியமாக வந்து பார்க்க வந்து உங்களுக்கு விளங்கும் இந்த காசு மடித்தல் என்ற ட்ரிக் வந்து எப்படி அப்படின்னு சொல்லி. எப்போவுமே கடைகளுக்குள்ளே ஹெல்மெட்டோட ஆட்கள் வர்றாங்கன்னு சொன்னால் அதை கொஞ்சம் வித்தியாசமாக ஆட்களை வந்து பார்க்குறதுக்கு வந்து கற்றுக்கொள்ளுங்க. அந்த கடை வச்சிருக்கிற ஆட்கள். இப்போ எங்கட கடையிலையும் வந்து அண்மையில் வந்து அந்த ஒரு செயல்பாடு வந்து நடந்திருந்தது. ஒருவர் வந்து காசை கொடுக்குற மாதிரி எடுத்து பர்ஸில் இருந்து அப்படி கொடுக்குற மாதிரி எடுத்துட்டு திரும்ப டக்குண்டு அவாட்டை இருந்து கவுண்டரில் ரெண்டு அவாட்டை இருந்து மிச்ச காசு போடுற மாதிரி. அதுக்கு பிறகு பார்த்தா கிளிநொச்சிக்குள்ளே அந்த சம்பவம் நடந்து டிக்டாக்கில் பார்க்குறேன்னு அதை பற்றி கதைச்சு ஒரு வீடியோ போட்டிருக்கணும். பிறகு நான் அது சம்மந்தமாக கதைச்சு ஒரு பதிவொன்று போடக்குள்ளே முழுமையாக நிறைய இடத்துல அந்த ஏமாற்று வேலை வந்து நடந்திருக்கு. வவுனியாவில் நடந்த அதுக்கான வீடியோ ஆதாரங்கள் நிறைய வீடியோ ஆதாரங்கள் வந்து வந்திருக்குது. இப்போ இதை பற்றி ஒரு முழுமையாக தெளிவுபடுற மாதிரி அந்த வீடியோ எனக்கு அந்த வெளிநாட்டில் உள்ள அண்ணா வந்து அனுப்பின வீடியோவை வந்து சேர்க்கிறேன் பாருங்கள். இந்த காசு மடித்தல்ன்றது வந்து எப்படி இந்த திருட்டில் வந்து செய்கிறாங்க, இதோட நுட்பம் என்ன அப்படின்றது வந்து அது தெளிவாக அந்த கேமராவில் வந்து தெளிவாக வந்து விளங்குது. ஒருத்தர் வந்து எப்படி அங்கே திருட்டில் ஈடுபடுறார் அப்படின்றத வந்து பார்ப்போம். வீடியோவை வந்து பாருங்கள், நண்பர்களுக்கும் பகிருங்க. இந்த முறை வந்து இப்போ எங்கட பகுதிகளில், தமிழர் பகுதிகளில், இலங்கையில் வந்து தமிழர் பகுதிகளில் இப்போ ஒரு இதில் இருக்கிற விடயம். அப்போ அதை தவிர்க்கிற விதமாக இதை எல்லாருக்கும் பகிர்ந்து மக்களை வந்து காத்துக்கொள்ளுங்க. கடை உரிமையாளர்களுக்கு பெரும்பாலும் இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோவை வந்து பார்க்கலாம்.
இந்த திருட்டை வந்து காசு மடித்தல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழில் வந்து காசு மடித்தல். இதை கண்டுபிடிச்சது வெள்ளைக்காரன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. 4 பியரை எடுத்துக்கொண்டு வாரார் வந்து பாருங்கள். இது ஒரு தமிழ் கடையில் நடந்தது, வெளிநாட்டில் தமிழ் கடையில் வந்து நடந்த ஒரு சம்பவம். வந்த காசை எடுக்கிற மாதிரி எடுக்கிறார். இப்போ ஒரு தொகை எவ்வளவு அமௌண்ட்டோ அதை காட்டினா அவே அதுக்குரிய மிச்சத்தை கொடுப்பினோம். இதுதான் இதோட டெக்னிக் பாருங்கள். இப்போ ஒரு தொகையை எடுத்து கண்ணுக்கு காட்டுறார், ஆனால் அதை கையில் கொடுக்கறதில்ல. அங்கே கொடுத்து போட்டு டக்குன்னு காசு தேடுற மாதிரி வேறு இன்னொரு பக்கம் இல்லை, இந்த காசு இல்லை இன்னொரு காசு எடுக்கிற இவன்ற மாதிரி செய்கிறார். இவற்றை மூளைக்கு செட் ஆகிட்டுது, இவ்வளோ காசுக்கு நான் மிச்சம் கொடுக்கணுமன்ற மாதிரி டக்குன்னு அவர் அதுக்குரிய மிச்சங்கள் எல்லாம் அங்கே அடிக்கிறார். கவுண்டரில் வந்து கணக்கை வந்து போட்டு கொண்டிருக்கிறார் வந்து பாருங்கள். ஆனால் அவர் ஏதோ தேடிக்கொண்டு வந்தார், கொடுக்கணும் ஏதாவது ஒன்று கையில் கொடுக்கணும், அவற்றை மூளை சிந்திக்க விடாத அளவுக்கு. அப்போ வந்து பாருங்கள், அதுக்குரிய அவர் காட்டின காசுக்குரிய மிச்ச காசு பியர் கணக்கு போக மிச்ச காசை வந்து அவர் எடுத்து கொடுக்குறார். ஆனால் காசு வேண்டையில் இப்போ ஒரு சில்லறை காசாக கொடுக்க அதையும் வேண்டி வைக்கிறார். ஏன் எதுக்குன்னு யோசிக்கல.